ஓ பெண்ணே பெண்ணே என் கண்ணே கண்ணே, உன்னை சொன்னால் என்ன, உன்னை தந்தால் என்ன? ஓ பெண்ணே பெண்ணே என் கண்ணே கண்ணே, உன்னை சொன்னால் என்ன, உன்னை தந்தால் என்ன?
எங்கேயோ பார்க்கிறாய் என்ன?
என்ன சிஸ்டர் அதிசயமாக இருக்குது, நாங்கள் எத்தனை தடவை கூப்பிட்டாலும் வரமாட்டேன் வரமாட்டேன்னு அடம் பிடிக்குவீங்க. இன்னைக்கு என்னடான்னா நீங்களே உங்கள் ஆளை பார்க்கணுன்னு கூப்பிட்ருக்கீங்க.
அது ஒன்றும் இல்லைண்ணா, அவர்கிட்ட நான் கொஞ்சம் பேசணும் அதான்.
டேய் கவின், எதுக்குடா இவங்க என்ன பார்க்க வந்தாங்க? அதான் நான் கல்யாணம் பண்ணிக்கலான்னு சொன்னா முடியாதுன்னு சொல்லிட்டு போனாங்கல்ல, இப்போ என்னவா? டேய், அவங்கள பார்த்து பேசுகிற, அது அவங்கக்கிட்டேயே கேட்டால் என்னவா? அதெல்லாம் ஏன் என்ன மீடியேட்டர் மாதிரி இழுத்து விடுற?
அண்ணா, நான் அப்படி சொன்னதுக்கு ஒரு ரீசன் இருக்காண்ணா, அது உங்கள் ஃப்ரெண்டுக்கு சொல்லுங்க.
சிஸ்டர், இந்த ஆட்டத்துக்கு நான் வரமாட்டேன். எதுவாக இருந்தாலும் நீங்களாச்சு உங்கள் ஆளாச்சு. அம்மா ஆரஞ்சு முடி, வாமா நம்ம சைடில் போய் கடலையே போடுவோம்.
என்னது ஆரஞ்சு முடியா? அன்னைக்கே உங்களுக்கு சொன்னேன், என் பேர் ஆரஞ்சு முடி இல்லை, கனிமொழி.
ஆ கனிமொழி கனிமொழி, வாமா அப்படி சைடில் போய் நிற்கலாம். இவங்க ரெண்டு பேரும் பேசட்டும்.
நான் ஒன்றும் உங்கள் கூட நிற்க மாட்டேன். என்ன என்ன உங்களை மாதிரி கடலை போடுறவன்னு நினச்சிங்களா? நீங்கள் வேணான்னா அப்படி சைடில் நில்லுங்க, நான் அந்த பக்கம் போய் நிற்கிறேன்.
ஓகே. டேய் சும்மா இருடா, எதுக்குடா அந்த பொண்ணுக்கிட்ட வம்பு வளர்க்குற? அடுத்த முறை என் ஆளை கூப்பிட்டுன்னு வரமாட்டாடா. மச்சான் உனக்கும் கஷ்டம். சரி நீ பேசு, நான் வீட்டுக்குள்ளே போகிறேன். சாரிம்மா, அவன் அப்படிதான் கொஞ்சம் நட்டு கலந்த மாதிரி நடந்துக்குவான். எனக்காக அவனை மன்னிச்சிடுமா.
கொஞ்சம்லாம் இல்லை, ரொம்பவே. உங்களுக்காகத்தானே நான் சைலண்ட்டாக இருக்கேன். இல்லை நடக்கிறதே வேற.
சரிம்மா சரிம்மா.
நான் அந்த பார்க்கில் நிற்கிறேன், பேசிட்டு சீக்கிரமாக வாடி. சரிடி, கோபத்தில் என்னை விட்டுட்டு போயிடாத. அதெல்லாம் ஒன்றும் போக மாட்டேன், சீக்கிரமாக வந்துரு.
என்ன ஃபர்ஸ்ட் டைம் நானே உங்களை பார்க்க வந்திருக்கேன், எதுக்கு வந்தேன்னு கேட்க மாட்டேன்றீங்க? உங்கள் ஃப்ரெண்டு தான் கேட்குறாங்க.
என்ன செய்ய, ஏன் பேச்சுதான் நீ கேட்க மாட்டேன்றியே.
புரிஞ்சுக்கங்க, நீங்கள் கேட்டது அவ்வளோ ஈஸியெல்லாம் நடக்காது.
அப்பனா நீ என்னை உண்மையா Love பண்ணலன்னு சொல்லு.
இங்கே பாருங்க, உங்களுக்கு தான் பேச வரோன்னு சும்மா எதேதோ பேசாதீங்க. கல்யாணம்னா சும்மாவா? பெரியவங்க பார்த்து பண்ணுற கல்யாணமே ஒன்றும் இல்லாமல் போயிடுது. நம்ம யாரோட துணையும் இல்லாமல் எப்படி கல்யாணம் பண்ணுறது? உங்களுக்கு அப்பா அம்மா இருக்காங்க, எனக்கு அப்பா அம்மா இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் சொல்லாமல் எப்படி கல்யாணம் பண்ணிக்க முடியும்? அப்படி பண்ணிக்கிட்டாலும் நம்மளால் நிம்மதியாக வாழ முடியுமா? என்னோட ஆசையெல்லாம் உங்கள் வீட்லேயும் எல்லாரும் ஒத்துக்கணும், எங்கள் வீட்லேயும் எல்லாரும் ஒத்துக்கணும், எல்லாருக்கும் நடக்கிற மாதிரி நல்லபடியாக நடக்கணும்.
அப்போ நீ இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்ட.
நான் இப்படி பேசுகிறேனேன்னு தப்பாக நினைக்காதீங்க. நீங்கள் கோவத்தில் எடுத்த டெசிஷன், அதான் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க. நல்லா நிறுத்தி நிதானமாக யோசனை பண்ணி பாருங்க. நாளைக்கே நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டா நம்மளால் எப்படி வாழ்க்கையை ஓட்ட முடியும்? நீங்கள் வேலைக்கு போயின்னு இல்லை, நான் இன்னும் படிச்சுன்னு இருக்கேன். எந்த இன்னும் ஒன் இயர் இருக்கு. உங்களுக்கும் ப்ராப்பரான வேலை இல்லை, உங்களுதும் இன்னும் சிக்ஸ் மந்த்ஸ் இருக்குது தானே. அப்போ நீங்கள் படிக்குவீங்களா, வேலை தேடுவீங்களா, குடும்பத்தை பார்ப்பீங்களா? அப்படியும் இல்லை இப்படியும் இல்லை, நம்மளால் எப்படி முன்னேற முடியும்? நம்ம யாருக்கும் தெரியாமல் கல்யாணம் பண்ணிக்கிட்டா எங்கள் வீட்டில் என்னை படிக்க வைக்குவாங்களா? அப்போது நீங்கள் படிக்க வைக்கிறீங்களா? எப்படி சம்பாதிக்குவீங்க? எவ்வளோ விஷயம் இருக்குது. இதெல்லாம் யோசிக்கிறத விட்டுட்டு எடுத்தோம் கவுத்தோன்னெல்லாம் பேசாதீங்க.
பச்சைக்கிளி, உன்னை என்னமோன்னு நினச்சேன், நல்ல தெளிவாக தான் இருக்க. நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சேனே தவிர இவ்வளோ யோசிக்கல.
எனக்கு ஒன்றும் உங்களை கட்டிக்க கூடாதுன்னெல்லாம் இல்லை. ஆசை இல்லாமல் இருக்குமா? எனக்கும் ஆசை தான். ஆனால் இப்போ நம்ம படிக்கிறோம்ல, நம்மளோட படிப்பு எந்த விதத்துலேயும் தடைப்படக்கூடாது. படித்து கம்ப்ளீட்டாக முடித்து ஒரு நல்ல ஜாபுக்கு போகணும். நான் மட்டும் இல்லை, நீங்களும் அவ்வளோதான், ஒரு நல்ல வேலைக்கு போகணும். அதான் என்னோட ஆசை. இப்போ நான் எதுக்கு வந்தேன்னா உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
என்ன?
ஹாஸ்டலுக்கு அப்பாவும் அம்மாவும் வந்திருந்தாங்க. அம்மா என்கிட்ட சாரி கேட்டாங்க. பண்ணதெல்லாம் தப்பு, நீ இல்லாமல் அந்த வீட்டில் இருக்க முடியல, வந்துடுன்னு சொன்னாங்க.
ஓ, அவங்க பண்ணது தப்புன்னு அவங்களுக்கு இப்போதான் தெரிஞ்சிச்சா? உங்கள் அம்மா மேலே எனக்கு சரியான கோவம் தெரியுமா?
போட்டோம் விடுங்க, கோவப்படாதீங்க.
அதான் அவங்களே வந்து சாரி கேட்டாங்கல்ல. அப்பாவும் நான் இல்லாமல் வீட்டுக்கு போகிறது இல்லையா, அதான் என்னால் எதுக்கு கஷ்டப்படட்டோன்னு நானும் இன்னைக்கு சாயங்காலம் அப்பா கூட கிளம்புறேன்.
ஓ, வீட்டுக்கு போறியா? உனக்கும் ஓகேவா?
ம், எனக்கு ஓகே தான்.
சரி, நல்ல டிசிஷன் தான். நீ பேசாம வீட்டுக்கே போயிடு. நீ அந்த ஹாஸ்டல்ல இருந்தது எனக்கு என்னமோ மாதிரி இருந்துச்சு. நான் சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கலான்னு சொன்ன ரீசனில் இதுவும் ஒன்று. நீ ஹாஸ்டலில் இருக்கிறியே, எனக்கு மனசு கேட்கல. இப்போ நீ உங்கள் வீட்டுக்கு போகிறது நல்லது தான். பார்த்து பத்திரமா இருந்துக்கோ. மறுபடியும் உங்கள் அம்மா எதுவும் வம்பிழுக்க மாட்டாங்களே?
இல்லை, அப்படியெல்லாம் எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சரி, நான் எங்கள் வீட்டுக்கு போகிறேன். நீங்கள் எப்போ உங்கள் வீட்டுக்கு போக போகிறீங்க? யாருக்காக இல்லைனாலும் எனக்காக உங்களோட ஸ்டடீஸை கம்ப்ளீட் பண்ணிடுங்க.
சரி பச்சைக்கிளி, நீ போ, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
கண்டிப்பாக நீங்கள் சீக்கிரமாக உங்கள் வீட்டில் போய் சேர்ந்துடணும்.
ம், அதை பற்றி இன்னும் யோசிக்கல, இனிமே தான்.
சரி, அப்போ நான் வரேன்.
போறியா? அதுக்குள்ளவா? மறுபடியும் எப்போ பார்க்கறது?
அதான் காலேஜ் வருவீங்கல்ல?
ம், சரி பார்க்கலாம்.
ஓகே, நான் போயிட்டு வரேன். பாய்.
சரி பச்சைக்கிளி, பார்த்து.
எங்கேயோ பார்க்கிறாய், என்னென்ன சொல்கிறாய், எல்லைகள் தாண்டிட மாயங்கள் செய்கிறாய். உனக்குள் பார்.